Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். ஆமீன். எல்லாவற்றிற்கும் ஏற்ற காலம் ஒன்றுன்னு இருக்குது. ஆண்டவர் உங்களை உயர்த்துவதற்கு ஏற்ற காலம் இருக்கிறது. படிப்பில் உங்களை உயர்த்துவார், நீங்கள் செய்கிற வேலையில் உயர்த்துவார், பிஸ்னஸில் உயர்த்துவார், நீங்கள் வாழ்கிற இடத்துல உங்களை உயர்த்துவார். நீங்கள் கட்டாயம் ஆண்டவரால் உயர்த்தப்படுவீங்க, மேன்மைப்படுத்தவும் படுவீங்க. நீங்கள் தான் அப்படி சொல்கிறீங்க, ஆனால் நான் இருக்கிற நிலைமையை பார்த்தா ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. ஆண்டவர் வாக்கு கொடுத்தார் தான், ஆனால் அப்படி ஒன்றுமே நடக்கலேன்னு சொல்கிறீங்களா? ஏற்ற காலத்தில் நம்முடைய ஆண்டவர் எல்லாவற்றையும் அதனதன் காலத்தில் நேர்த்தியாக செய்கிறவர். ஆமீன். இப்போ யோசேப்பை உயர்த்துவேன்னு வாக்கு கொடுத்தார், சொப்பனெல்லாம் கொடுத்தாரு. அது என்ன உடனேவா நடந்துச்சு? 13 வருஷம் அவர் பொறுமையாக காத்திருந்து, அதுக்கு நடுவில் வந்த பாடுகள், உபத்திரவம் இதையெல்லாம் கடந்து வந்து பொறுமையாக காத்திருந்த போது ஒரு நாள் தேவன் சொன்னபடியே உயர்த்தி அவரை கனப்படுத்தினார். தேவன் ஏற்ற காலத்தில் உயர்த்துவார். ஏற்ற காலத்தில் அவர் சொன்ன வார்த்தையை நிச்சயமாக நிறைவேற்றுவார். ஏற்ற காலத்தில் உங்களுக்கான வழி திறக்கப்படும். கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். அப்போது அது வரைக்கும் பொறுமையாக அவருடைய கரத்துக்குள்ளே அடங்கி இருக்கணும். சிலர் அவசரப்பட்டு ஆண்டவரையே மிஞ்சி போயிடுறாங்க. கர்த்தர் வாக்கு கொடுத்துட்டாரு, நானே எல்லாத்தையும் செஞ்சிடுவேன்னு சொல்லி எல்லாத்தையுமே இழந்து போனவங்க இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. வேதத்திலேயே ஒரு பெரிய எக்ஸாம்பிள் இருக்குது. அவங்க தான் இந்த சாராள். அவசரப்பட்டு ஆகார ஆபிரகாமுக்கு கொடுத்து அதனால் எவ்வளோ பிரச்சனை, இன்னைக்கு வரைக்கும் அந்த பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்குது. எதனால்? அவசரப்பட்டதுனால. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தையை நிறைவேற்றுகிற காலம் வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சீக்கிரத்தில் உங்களுக்கான வழி திறக்கப்படும். உங்களுக்கான ஆசீர்வாதம் வந்துட்டே இருக்கு. அந்த அற்புதத்தை எதிர்பார்த்து காத்திருங்க. அவருடைய வேலையில் அவர் நிச்சயமாக செய்வார். நான் காத்திருக்கேன்ப்பா உங்களுடைய வேலைக்காகன்னு சொல்லுங்க. ஏற்ற வேலையில் ஆண்டவர் அற்புதம் செய்திடுவார். அதனால் எதை நினச்சி சோர்ந்து போயிடாதீங்க. நம்பிக்கையாக இருங்க. விசுவாசத்தோட ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே ஏற்ற நேரத்தில் எனக்காக யாவற்றையும் நீங்கள் செய்து முடிப்பீங்க. நான் விசுவாசிக்கிறேன், நான் காத்திருக்கிறேன். விசுவாசத்தோட உங்கள் கரத்தில் அடங்கி இருக்கேன். விசுவாசத்தோட அந்த அற்புதத்தையும் எதிர்பார்க்குறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.